நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் அவ்வப்பொழுது திரண்டு வருகிறது. அந்த மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவும் பொழுது சில நிமிடம் மழையானது கிடைக்கும். சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையும் வந்து பதிவாகும். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உட்பகுதிகளில், தென் உள் மாவட்டங்களில், தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில், அதே போல் மேற்கு மாவட்டங்களில் கூட ஆங்காங்கே சில இடங்களில் மழையானது பதிவாகும். எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நேற்றைய காணொலியிலேயே ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், காணொலியை பதிவு செய்ய தொடங்கும் முன்பே நீங்கள் வந்து அந்த நேரத்தை தெரியப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி. இப்பொழுது நேரம் இரண்டு மணி. இப்போ இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன். இன்றைய தேதி ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேற்றைய நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் ஒரு அலைவு அல்லது ஒரு அகடு போன்ற அமைப்பு மேற்கு பசிபிக் கடல் பரப்பிலிருந்து நம்முடைய கிழக்கு அந்தமான் கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது என்பதை போல சொல்லியிருந்தேன். அதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் தற்சமயம் நிலவி கொண்டிருக்கிறது. இப்போயே பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு அந்தமான் கடல் பகுதிகளில் தாய்லாந்து நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அல்லது மியான்மர் நாட்டின் கடலோர பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இடத்துல மழை மேகங்கள் திரள தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் குறிப்பாக நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் பல்வேறு இடங்களிலும் கனமழையானது பதிவாகக்கூடும். அடர்த்தியான மழை மேக குவியல்களை தற்பொழுது கிழக்கு அந்தமான் கடல் பகுதிகளில் இந்த அகடானது குவிக்க இருக்கிறது. அதன் பிறகு அது வங்கக்கடல் பகுதிகளில் பயணித்து நம்முடைய இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஏழு அல்லது எட்டாம் தேதிகளின் வாக்கில் நிலவ வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தான் நம்ம அந்த காலகட்டத்தில் அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழையை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். எட்டாம் தேதி அன்று இலங்கையினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நம்ம கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதன் பிறகு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் உட்பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்முடைய டெல்டாவில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், அதே போல் சிதம்பரம் சுற்று வட்டார பகுதிகள், பரங்கிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலும் வலுவான மழையானது ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் பதிவாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. தென் கடலோர மாவட்டங்களிலும் அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பதற்கும் ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்கள், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகள் அதெல்லாம் கூட அந்த காலகட்டத்தில் பெனிஃபிட் வந்து அடையும். இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, நம்ம வடகடலோர மாவட்டங்களில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா இந்த அகடு அல்லது வீக்கான ஒரு சர்க்குலேஷன் அந்த அளவிற்கு மழை மேகங்களை ஹையர் லாட்டிடியூடில் புஷ் பண்ணி உள்ளே கொண்டு வந்து சேர்க்குமாங்கிறத பார்க்கணும். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை காத்திருக்கிறது. எட்டு அல்லது எட்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ஒன்பதாம் தேதி வாக்கில் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பிறகு நம்ம வடகடலோர மாவட்டங்களில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த சுற்று வந்து எத்தனை நாள்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப அதிகமான நாள்லாம் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும், அப்படி தான் இருக்கும். வடகிழக்கு பருவமழையினுடைய அமைப்பே அப்படி தான். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சர்க்குலேஷன் லோவர் லாட்டிடியூடில் வந்துச்சுன்னா மறுபடியும் இந்த மழையானது ஆக்டிவேட் ஆகும். வடகிழக்கு பருவமழையை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த விஷயம் நல்லாவே தெரிய வரும். இப்போ நம்ம டித்வா புயல் வந்து ஒரு சுழற்சியாக இருந்து அதுதான் வந்து அதிக நாள் மழைப்பொழிவை வந்து நம்முடைய கடலோர பகுதிகளுக்கும் உட்பகுதிகளுக்கும் கொடுத்துருக்கிறது.
மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆவரேஜான வடகிழக்கு பருவமழை ஆக்டிவாக இருக்கக்கூடிய நாட்கள் ஒரு சுற்றுலா அப்படிங்கிறது ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி தான் வந்து இருக்கும். தென்மேற்கு பருவமழை மாதிரி கிடையாது, அது வந்து வேறு மாதிரி, அது சுழற்சி வரும்போது மழையானது பதிவாகும். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நீலகிரி மாவட்டத்தினுடைய அந்த கிழக்கு பகுதிகளில் கூட மழையெல்லாம் பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஊத்துக்கோட்டை மாதிரியான இடங்களில் தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா துரைப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளிலும் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாமே கிடச்சிருக்குது. இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம மழை அளவுகள் பட்டியலை கொஞ்சம் விரிவாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதற்கு முன்பாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகளை நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். இப்போ டெல்டாவில் மழை வந்து அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு இருக்குதுனாக்கா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உட்பகுதிகளில் மேற்கு மாவட்டங்களில் மேற்கு உள் மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பேரையூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில், பேரையூர் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையின் சில இடங்களில், அதே போல் விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளில் ராஜபாளையத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. அருப்புக்கோட்டை ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில், திருப்பூர் மாவட்ட பகுதிகளில், அதே போல் பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பதிவாகுதாங்கிறத பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக நம்ம அந்த பகுதிகளை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நம்ம சொன்ன அந்த இடங்கள் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், பாலக்காடு கணவாய் பகுதிகள், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகள், நாமக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், ஈரோடு நாமக்கல் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்கள், சேலம் மாவட்ட பகுதிகளின் சில இடங்கள் என அங்கங்கே மழையானது பதிவாகும். உட்பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில், திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகும். பட் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறது. என்னுடைய ஒப்பீனியன் தான். ஏன்னா சர்க்குலேஷன் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலேருந்து லட்சத்தீவுகளை ஒட்டி அந்த கடல் பரப்புலேருந்து நகர்ந்து சென்று கொண்டு இருக்கிறது. அப்போ வந்து மேற்கு மாவட்டங்களுக்கு அந்த புல் எஃபெக்ட் ட்ரெயின் என்பது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால தான் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏதாவது மழை கிடைச்சதுனாக்கா அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கொள்ளுங்க. கண்டிஷன் எல்லாம் ஃபேவரபுளாக இருக்குது. உங்கள் பகுதியின் நிலவரம் ஒத்துழைச்சதுனாக்கா மழை வந்து கிடைத்துவிடும். ஸோ திருப்பூர் தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையெல்லாம் வந்து பதிவாகலாம். அப்புறம் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் மீண்டும் உங்களுக்கு கடலோர பகுதிகளில், தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளாக இருந்தாலும் சரி, வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளாக இருந்தாலும் சரி, சிறு சிறு மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவும் பொழுது மழையானது கிடைக்கும். இன்றுடன் ஒப்பிடுகையில் நாளை மேலும் மழை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் வந்து அந்த அகடு நம்ம கிட்டக்க வந்து ஒரு ஆக்டிவான ஸ்பெல்லை கொடுத்தா தான் உண்டு. அது வரையில் இந்த மாதிரியான நிலவரம் தான் வந்து இருக்கும். திண்டுக்கல் மாவட்டம் சாணர்பட்டியில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. காக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், கமுதி ராமநாதபுரம் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், நாலு முக்கு திருநெல்வேலி மாவட்டம் இருபது மில்லிமீட்டர். இதெல்லாம் வந்து எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் பதினாறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது காரைக்காலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. காரைக்காலில் கொஞ்ச நேரத்துக்கு முன்பு மழையெல்லாம் பதிவானுச்சு. நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. வெளியே போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் மழையும் வந்து பேஞ்சுது, நின்றுடுச்சு. கொஞ்சமாக அப்படியே வெயில் அடிக்குது. அதன் பிறகு திரும்பியும் இடியுடன் கூடிய மழையாக பதிவாகிறது. ஸோ இப்படி தான் இருக்கும். தேவர்குளம் அந்த மாதிரியான பகுதிகள், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளத்தில் பன்னெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை, ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் பகுதிகளில் பன்னெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ நிறைய இடங்கள் இருக்குது, நம்ம அதை அப்புறம் பார்க்கலாம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், துரைப்பாக்கம் சென்னை மாநகர் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், கண்ணகி நகர் சென்னை மாநகர் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், உத்தண்டி சென்னை மாநகர் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். சரி, சென்னை மாநகரை தவிர்த்து வேறு ஏதாவது பகுதி இருக்கான்னு பார்ப்போம். சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், திருப்பாலப்பந்தல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பெலந்துறை கடலூர் மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், நீலாங்கரை சென்னை மாநகர் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அரியலூர் கேம்ப் ஏரியா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தியாகதுர்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், மடம்பூண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், அரியலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், விழுப்புரம் நகர பகுதிகளில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை, செங்கோட்டையில் கூட இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே, லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக தான் இருக்குது. நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்குது. பட் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை, இருபதுக்கும் குறைவான அளவு மழை நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது. நான் வந்து ஒரு இருபத்தி நாலு மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளை நிலவரத்தவங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சில இடங்களில் மழை பதிவாகும். But next active spell of any எம நம்ம வந்து அடுத்த அந்த அகடு நம்மளை நெருங்கும் போது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகங்கள் இருந்ததுனாக்கா மறக்காமல் அந்த சந்தேகத்தை, கேள்விகளை கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைங்க. நமது யூடியூப் தளத்தில் நான் சொல்கிறேன். நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில் அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களையும் பதில்களையும் வழங்கிடுறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான பயனுள்ள அவசியமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.